வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன். எந்த தெய்வம் சொன்னது ஐயா? நான் ஒரு முருக பக்தன். மௌனியால் இருக்கும் போது சசிய நோக்க சரவணா சிஸ்டருக்கு உதவன் செங்கதிர் வேல் பாதம் இரண்டு பன்மணி சலங்கை கீதம் பாட கிங்கனி யார படித்தவன். ஆனா கனடாவில் ஆறாவது மாடியிலிருந்து சாவ போகும்போது ஒரு வள்ளியும் வரையில, தெய்வானையும் வரையில, முருகனும் வரையில, புள்ளியானும் வரையில, சாய்பாபாவும் வரையில, இயேசு கிறிஸ்து வந்தார். மகனே பயப்படாதே, I am your father, நான் உன்னுடைய தகப்பன். எனக்கு பயம் வந்துட்டு பயம் வந்துட்டு ஓடிட்டேன். கீழே விழுந்து போய் படுத்து விடிய காலம் வரும்போது ஒரு சத்தம், பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கு அவனை நான் அழைக்கிறேன். பதினாலாவது நாள் ஞானஸ்நானம் எடுத்தேன். நானும் மேசும் ஒப்பு கொடுத்தோம். இருபத்தி மூணு வருஷம் இங்க கிடக்கிறோம். இருபத்தி நாலு வருஷம். அழைச்சவர் சும்மா விட மாட்டார் ஐயா, உன்னை சும்மா விட மாட்டார் அம்மா. உன்னை கொண்டு நோக்கத்தை நிறைவேற்றி ஆக்குவார், நிச்சயமா ஆக்குவார். பாலியல் இச்சைக்கு விலையோடு, துன்மார்க்கத்துக்கு விலையோடு.